நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவலைப்படி பண்ணுறோம் இந்த பிடி கருவூல பென்ஷன் ஓய்வூதியதாரர்கள் அடையாள அட்டை நேர்காணல் முக்கிய உத்தரவு என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது இதன் மூலமாக கருவூலம் மூலமாக பென்ஷன் வாங்கும் எந்தெந்த ஓய்வூதியர்கள் எந்தெந்த பென்ஷன்தாரர்களுக்கு என்ன வகையான அடையாள அட்டையை பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் இதற்கான விண்ணப்பங்கள் எங்கு பெற முடியும் இந்த விண்ணப்ப விண்ணப்பத்தை எவ்வாறு பூர்த்தி செய்து வழங்க வேண்டும் அதேபோல் தங்களது சான்று நேர்காணல் செய்வதற்கான மாற்றங்கள் எதுவும் செய்யப்பட்டுள்ளதா தங்களது வாழ்வுச் சான்று நேர்காணலில் போது என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது பற்றிய முழு வருகிறே பார்க்கலாம் வீடியோக்குள்ளே பிறகு முடியும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா அப்படியே டேரக்ட் கிடைக்கும் சென்ற வருடம் கருவூலம் மூலமாக பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் ஆண்டு நேர்காணல் நடைமுறையில் புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது அதன் அடிப்படையில் ஓய்வூதியர்கள் ஓய்வு பெற்ற மாதத்தின் அடிப்படையில் வருடந்தோறும் நேர்காணல் செய்யக்கூடிய நடைமுறை பின்பற்றப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் கருவூலம் மூலம் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதார்கள் தங்களது வாழ்வுச் சான்று நேர்காணல் செய்வதற்கான கருவூலம் அலுவலகத்திற்கு செல்லும்போது கண்டிப்பாக செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம் கருவூலம் மற்றும் கணக்குத்துறையின் துறையின் தரவுத்தளத்திலிருந்து ஓய்வூதியதார்களின் விவரங்கள் எடுக்கப்பட்டு அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை வழங்கப்படுகிறது ஆனால் இந்த அடையாள அட்டையில் ஃபோட்டோ இல்லாமல் இருக்கிறது எனவே தங்களுக்கான மருத்துவ காப்பீடு அட்டையில் துணைவருடன் உள்ள புகைப்படத்தை புதிதாக மாற்றித்தர வேண்டும் என்று ஓய்வூதியதாரர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர் அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் அரசு ஓய்வூதியதாரர்களின் விவரங்கள் மற்றும் புகைப்படங்களை மாற்றம் செய்வதற்கான பணியையும் தொடங்கியுள்ளது இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது அடையாள அட்டையில் தங்களின் புகைப்படத்துடன் துணைவரின் புகைப்படத்தையும் ஒட்டி புதிதாக வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஓய்வூதிய சங்கங்கள் சார்பில் அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளன இதையடுத்து புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை வழங்குவதற்கான தகுந்த படிவங்களை ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களில் ஒளிவரல் செய்ய செய்வதுடன் புகைப்படங்களும் தேசிய சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும் இதன் பின்பு பயனாளிகளை தங்களுக்கான அடையாள அட்டையை மின் அட்டையாக பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி கொள்ள முடியும் காப்பீடு அடையாள அட்டையில் உள்ள விவரங்களை திருத்தவும் புகைப்படங்களை பதிவேற்றம் செய்யவும் யுனைடெட் இந்தியா நிறுவனம் ஒப்புதல் அளித்துள்ளது இதற்குரிய வரையறுக்கப்பட்ட படிவங்களை அனைத்து கருவூல மற்றும் ஓய்வூதிய அலுவலகங்களில் வழங்கும்படி அந்த நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது ஓய்வூதியதாரர்கள் ஆண்டுதோறும் வாழ்வுச் சான்றிதழை வழங்குவதற்காக நேர்காணலுக்காக கருவூல அலுவலகத்திற்கு வருபவர் அப்போது அந்த படிவங்களை அவர்களிடம் வழங்கி பூர்த்தி செய்து பெறலாம் அந்த படிவங்களின் அடிப்படையில் அடையாள அட்டையில் ஓய்வூதியதாரர்களின் விவரங்கள் திருத்தப்படுவதுடன் புகைப்படமும் பதிவேற்றம் செய்யப்படும் இதன் மின் அடையாள அட்டையாக இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ள முடியும் இந்த பணியை மேற்கொள்ளும் பொருட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதற்கென உள்ள காப்பீட்டு அதிகாரிகளை கருவூல மற்றும் ஓய்வூதிய அலுவலர்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அவர்களிடமிருந்து ஓய்வூதியதாரர்களுக்கான மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை விவரங்களை திருத்தம் செய்வது மற்றும் புகைப்படங்களை ஒட்டுவதற்குரிய தகுந்த படிவங்களை பெற வேண்டும் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை காப்பீட்டு நிறுவனத்திடம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் இவ்வாறு வழங்கும் போது உரிய ஒப்புகை சான்றிதழை பெற வேண்டியதும் அவசியமாகும் இதனை அத்தியாவசியமான பணியாக கருதி உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் வர முறைப்படையில் கமெண்ட் செக்ஷன் பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் பிரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா படி உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்